பரோட்டா செய்யறதுக்கு இடியாப்பம் அச்சு போதுங்க. பரோட்டா செய்யறதா இருந்தால் நம்ம கை வலிக்க மாவு பிசைஞ்சு ஊற விட்டு இப்படி செய்ய வேண்டியிருக்கும். அப்படிலாம் கஷ்டப்பட வேண்டாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். புதுமையான மெத்தடில் சாஃப்டான parotta. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள். வாங்க, ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் மெஷரிங் கப்பில் பெரிய கப் எடுத்திருக்கேன். அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள கப் எடுத்திருக்கேன். இதில் நான் ரெண்டு கப்பு மைதா சேர்க்குறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு அதையும் சேர்த்து விட்டுக்கோங்க. சால்ட்டை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க, மாவு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி. இப்போ இதில் சேர்க்கறதுக்காக சூடான தண்ணி தாங்க சேர்க்க போகிறோம். கை பொறுக்கிற சூடை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. தண்ணி கொதிக்க வச்சுலாம் சேர்க்க வேண்டாங்க. நம்ம கை பொறுக்கிற சூடை விட கொஞ்சம் அதிகப்படியான சூடு இருந்தால் போதும். கொஞ்சம் தண்ணி சூடாக சேர்க்கறதுனால இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. உடனே கை வைக்க முடியாது, கொஞ்சம் சூடாக இருக்கும். மாவு கொஞ்சம் தளர்வாக தாங்க இருக்கணும், ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசையிறத விட கொஞ்சம் தளர்வாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா நம்ம கைகளை பயன்படுத்தி பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடு குறைஞ்சிருக்கும். இந்த மாதிரி நல்லா தளர்வாக கைகளில் ஒட்டுற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம எண்ணெய் சேர்க்கவே இல்லை. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா அப்படியே கலந்து விட்டுடுங்க. இந்த மாவை நம்ம ஊற விடணும்னு அவசியம் கிடையாதுங்க, உடனே பிழிஞ்சிடலாம். அதாவது இந்த சூடு குறையிறதுக்கு முன்னாடி நம்ம பிழிய ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் விட்டு நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சுடு தண்ணி போட்டதுனால. இப்போ நம்ம இந்த பிளேட்டில் தான் பிழிஞ்சு விட போகிறோம். இதில் கொஞ்சமாக பரவலாக அப்படியே எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதை அப்படியே பரப்பி விட்டுடணும் பிளேட்டு ஃபுல்லாக. இப்போ இது பிழியறதுக்காக நம்ம இடியாப்ப அச்சுக்கு அடுத்த சைஸ் இருக்கிற ஹோல்ஸ் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த ஹோல்ஸ் எடுத்துக்கோங்க. இடியாப்ப அச்சு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த ஹோல்ஸில் போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதை இதில் போட்டுட்டு நம்ம முறுக்கு குழலை செட் பண்ணிக்கலாம். இந்த ஹோல்ஸ் இருக்கிற அச்சு போட்டுக்கோங்க. இது வந்து இடியாப்ப ஹோல்ஸுக்கு அடுத்த சைஸு. உள்ளே வந்து கொஞ்சமாக அப்படியே எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. இப்போ இதுலேருந்து மாவை நம்ம எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு திருகிக்கலாம். இந்த மாதிரி இடியாப்ப அச்சில் போட்டு எடுத்துக்கோங்க. மீதம் இருக்கிற மாவு சூடு ஆறக்கூடாது, அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம ஹாட் வாட்டர் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ பிழியறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டு சுற்று பிழிஞ்சு விட்டுக்கோங்க, இல்லைனா மூணு சுற்று வரைக்கும் நீங்கள் பிழியலாம்.
இந்த அளவுக்கு பிழிஞ்சதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து இது மேலே இப்படி செட் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான். இப்போ அடுத்து இதே மாதிரி நம்ம பிழிஞ்சுக்கலாம். நான் ரெடி பண்ண மாவில் பாருங்கள், பெரிய பெரிய பரோட்டா நாலு வரா மாதிரி பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து குட்டியாக வரா மாதிரி பண்ணியிருக்கேன். நாம் ரெண்டு கப்பு தான் மாவு எடுத்தோம். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஆயில் அப்படியே தொட்டு தொட்டு இதில் அப்படியே ப்ரஷ்ஷில் தடவி விட்டுக்கோங்க. நம்ம பிளேட்டில் ஊற்றின எண்ணெயே இருக்கும். இந்த பரோட்டாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக செய்யக்கூடிய பரோட்டாவுக்கு தாங்க எண்ணெய் அதிகமாக செலவாகும். இந்த பரோட்டாவுக்கு அவ்வளோவா செலவாகாது. நம்ம மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருந்தோம், இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கோம். மாவு வறண்டு போகாமல் இருக்கிறதுக்காக தான் இதை நாம் அப்ளை பண்ணி விடணும். இந்த தட்டில் நிற்கிற எண்ணெயே நாம் தடவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தடவி விட்டுட்டு இதை அரை மணி நேரம் நாம் ஊற விட போகிறோம். தட்டில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த எண்ணெயை நம்ம சேர்த்து விட்டோம். இதை பிழியறது நீங்கள் ரொம்ப கஷ்டம்னு நினைப்பீங்க. ரொம்ப ரொம்ப நான் சுலபமாக பிழிஞ்சிட்டேங்க. மொத்தமே எனக்கு இதை பிழியறதுக்கு அஞ்சு நிமிஷம்தான் ஆச்சு. அவ்வளவு சுலபமாக நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். இது நல்லா இப்போ ஊற விட்டுடலாம். நான் தட்டு போட்டு தான் மூடி வைக்கிறேன். பிழிஞ்சு விட்டு ஊற விட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கும் பொழுதே. இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ இதிலேருந்து நம்ம ஒரு பீஸை எடுத்துக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஊற விடவே. எடுத்துட்டு இதை அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பூரி கட்டெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. கொஞ்சமாக ஹாட் வாட்டர் வச்சு மாவை பிசைஞ்சால் போதும். நமக்கு பிழியறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இதை அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தவாவில் போட வேண்டியதுதான். ரொம்ப மெலிசாக பண்ணிக்காதீங்க, மீடியமாக பண்ணிக்கோங்க. இப்போ தவாவை சூடு பண்ணிவிட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் ஒவ்வொன்றா நம்ம கையில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போட போகிறோம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் தவா வச்சுக்கோங்க. நான் நான்ஸ்டிக் தவா யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக நம்ம ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம், ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். பரோட்டாவில் ஆல்ரெடி ஆயில் இருக்கும், இருந்தாலும் லேசாக நம்ம ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ தட்டி எடுத்த பரோட்டாவை இதில் போட்டுட்டு அப்படியே லைட்டாக தட்டி விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குதுங்க. நம்ம நார்மலாக மாவு பிசைஞ்சு செஞ்சோம்னா நம்ம கத்தியை வச்சு நல்லா கட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தான் லேயர்ஸ் எடுப்போம். இது பாருங்கள், பிழிஞ்சு விட்டாலே நமக்கு லேயர் வருது. பிழியறதும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எல்லாரும் நினைப்பீங்க பிழியறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மைதா மாவுன்ட்டு. பிழியறது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பரட்டி போட்டுக்கலாம். இப்போ பரட்டி போட்டுக்கலாம். நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க, வேகட்டும். பரோட்டா சுடும்போது நமக்கு ரொம்ப எண்ணெய் தேவைப்படாதுங்க. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் வச்சுட்டு அப்படியே லைட்டாக தடவி விடுங்க. இந்த சைடும் கோல்டன் கலர் வரணும், அந்த சைடும் கோல்டன் கலர் வரணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக நமக்கு பரோட்டா தயாராகிடும். சுட ஆரம்பிக்கும் பொழுதே பாருங்கள், லேயர்லாம் நல்லா இப்படி பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நம்ம சுட்டுட்டு தட்டும் பொழுது இன்னும் சூப்பராக பிரியும். இந்த அளவுக்கு கலர் வந்தால் போதும்.
இந்த சைடும் பாருங்கள், இந்த மாதிரி கலர் வந்தால் போதும். லேயர் லேயராக தெரியுது பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த பரோட்டா. இதை நான் பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இதே மாதிரி தான் எல்லா பரோட்டாவும் நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். பரோட்டா எல்லாத்தையுமே நான் சுட்டு எடுத்துட்டேங்க. கொஞ்சம் சூடு இருக்கும்போதே இதை லேசாக நம்ம தட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் லேயர் நல்லா பிரியும். சூடாக இருக்கும் பொழுதே நல்லா தட்டி விட்டுட்டா நமக்கு லேயர் பிரியுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. நம்ம முறுக்கு குழலை பயன்படுத்தி இடியாப்ப அச்சில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். லேயர்லாம் அங்கங்கே அப்படியே நல்லா கிழண்டு வருது. நல்லா சாஃப்டாக இருக்குது பரோட்டா. இதுக்கு நம்ம சால்னா வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் சிக்கன் சால்னாவோட சாப்பிட போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இடியாப்ப அச்சியை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக நம்ம பரோட்டா செஞ்சிட்டோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுவும் சிக்கன் சால்னாவோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குது நம்ம டேஸ்ட் பார்த்துடலாமா? பாருங்கள், அப்படியே பிக்கும் பொழுதே அவ்வளோ சாஃப்டாக பிஞ்சு வருது பரோட்டா. இத்தனைக்கும் நம்ம மாவை ரொம்ப ஊரெல்லாம் விடலை, ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம அப்படியே பிழிஞ்சிட்டு ஊற விட்டோம், அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க பரோட்டா. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதுவும் சால்னாவோட வச்சு சாப்பிடும்போது என்னால் பேசக்கூட முடியல, அதனால தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு பேசுகிறேன். அருமையாக இருக்குதுங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.